விருப்பம், கழகம் ஒன்றிணைய வேண்டும். 2026இல் ஆட்சி கட்டிலில் நாம் அமர வேண்டும் என்றால் கழகத்தை ஒன்றிணைந்தால் மட்டுமே நம்மளுக்கு வெற்றி உறுதி. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எவ்வளவு கேவலமாக உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவங்க கூட்டணி உடையாம எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்றது நாட்டு மக்கள் அனைவருக்கும், நம்மளுடைய கழகத்தினுடைய விசுவாசிகள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாலும் இந்த கழகம் நூற்றாண்டு காலம் ஆனாலும் வெற்றி நடை போடும் என்பதை தெரிவித்தார்கள். அப்போது நம்ம இந்த வெற்றி நடையை அம்மா அவர்கள் சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றால் கழகத்தினுடைய விசுவாசிகள், தொண்டர்கள், புரட்சித் தலைவி அம்மாவுடைய விசுவாசிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கழகத்தை ஒன்றிணைத்தால் மட்டுமே அம்மா அவர்களுடைய சொன்ன வாக்கை நாம் நனவாக்க முடியும் என்பது உண்மை. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் முதல்வர் ஜல்லிக்கட்டு நாயகன் ஐயா OPS அவர்கள் எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். அதே போல புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அண்ணன் டிடிவி, மக்களின் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களும் கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஏன் இதையெல்லாம் கூறுகிறார்கள் என்றால், தொண்டர்களுடைய மனநிலைமை புரிந்து கொண்டு, தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு விரிந்து கிடக்கக்கூடிய சக்தியை அனைவரையும் ஒன்றிணைத்தால் மட்டுமே நாம் 2026இல் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும். அதுவே அம்மாவின் அந்த நம்பிக்கையை நாம் நிறைவேற்ற முடியும் என்பது தலைவர்களுக்கு தெரியும். எனவே இப்பொழுது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் இந்த கழகத்தை ஒன்றிணைக்கிறதுக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் இன்று ஒரு புதிய யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறார். நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னன்னா, தலைவர்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூக்குரலிட்டிருக்கிறார்கள். நாம் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே இந்த கழகத்தை காப்பாற்ற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்றிணை, ஒன்றிணை. அதிமுக ஒன்றிணை.